பாம்பை கையில் போட்டு பண்ண பார்த்தீங்களா? நகந்திரா நேரவா எப்படி தெரிஞ்சா?
Tongue tongue tongue.
Use headphones for better experience. Please watch full video. Thagara Patva presents.
Hello guys, welcome to our Thagara Dabba channel. இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க, போன ஒரு லொக்கேட் பண்ணியிருக்கோம் ஒரு இடம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. நாங்கள் ரெண்டு இடத்துக்கு போயிருந்தோம். அந்த ரெண்டு இடத்தோட இது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஆனால் இது வந்து பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது கைஸ். பாருங்க, எல்லாரும் வந்துட்டோம்.
ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு இருக்குது கைஸ். நம்ம குரங்கு
நிறைய இங்கே குரங்கு வந்து நடமாடுற ஏரியா போல். ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு எல்லாம் பயமாகவும் இருக்குது, திக்கு திக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும்.
பாருங்க கைஸ், ஃபுல்லாக இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன்னு கூட சொல்லலாம்.
ஆமாம் கைஸ், பார்த்தீங்கன்னா தெரியும்.
இங்கே பாருங்க
இங்கே வந்து
இங்கெல்லாம் சர்க்கஸ்க்கெல்லாம் புடிச்சுன்னு போகிறாங்க போல.
எல்லாம் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நைட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும், கொஞ்சம் பயம்.
கைஸ். வாங்க கைஸ், அங்கே ஒரு பாட்டி இருக்காங்க. அவங்க வந்து போயிட்டு பேய் எதனா இங்கே இருக்குமோன்னு. எதுக்கு?
மற்ற பசங்களை அங்கே தான் போகணும், அங்கே தான் போகணும்.
ஏன்
நம்ம அங்கங்கே இருக்கக்கூடாது.
இங்கேயா?
ஆஹா, வச்ச நேரம் அதெல்லாம் கூட மெய்தாண்டா இருக்கக்கூடாதுங்களா?
ம் ஆ ம்
சத்தியமாக நான் சொல்கிறது உண்மை.
ம்
ஆ, ஸ்கூல் பசங்களை கூட மொத்த பேர் அங்கே தான் சலிக்கல சொல்லு.
ம்
பாம்பை கையில் போட்டு பண்ண பார்த்தீங்களா?
பாம்பா?
நல்ல பாம்பை கையில் அங்கே பிடிச்சின்னு போனேன்னா போட்டோ எடுத்துக்கிறாங்க பாரு, அப்பா கிட்ட காட்டுறாங்க பாரு போட்டோ எடுத்ததெல்லாம்.
எங்க பூச்சிங்களா? ஆ ஆ ஆ
பாம்பு நல்ல பாம்பு மூணு கையில் பிடிச்சி மானு மடியில் கட்டுமா.
ம்
நகந்திரா நேரவா இப்படி உட்காருங்கடா, காட்டுறேன் நான் உங்களுக்கு. என்னென்ன வருதா இல்லையா பாரு அது மூணு.
பாம்பு
நாகேந்திரா நேராவா, நான் இங்கே தான் உட்காந்துங்கிறேன் ஸ்கூலாண்டவா
பேயெல்லாம் இருக்குதா பாட்டிங்க?
உட்காந்து மெய்யல் வருதா இல்லையா பாருங்களா.
பேய் பேய் இருக்குமா?
பேயில இருக்காது.
ஆ பார்த்துக்கிறீங்களா நீங்கள் எதனா பேய்?
பேயில எப்படி இருக்கா?
அதெல்லாம் எதுவும் பார்த்தது இல்லை.
மம்பாக்கு போட்டு மீ மீங்குடா.
ஆ மம்பா ஆ ஆ
மம்பாக்கு மம்பாக்கு போட்டு மின்னு மீங்குடு. எப்படி இது மண்டா?
ஆ
இந்த மண்டை மம்பாக்கு போட்டு முன்னு மின்னு மீங்கிடுங்க.
ஆ
ஆண்டா
எதனால?
ஏய் சுகர் பிபி இருக்காது.
ஆ
அதான் மம்பாக்கு போட்டு போட்டு மின்னு மீங்கிடு.
சரி சரி.
ரெண்டு டப்பா பேக் கொடுத்த ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் கூட அங்கே சளிக்கல எல்லாம் முன்னு முன்னு மீங்கிச்சுங்களாம் பாரு ஸ்கூல் பசங்கெல்லாம் கூட.
ஆ ஆ ம்
மொத்த பேரும் நம்ம அங்கே தான் போகணும்.
ம்
அங்கங்கே நோட்டை கொடுத்து அனுப்பிச்சுக்கணும் பாரு.
உங்கள் வீடு எங்கே இருக்கா?
அதோ அங்கே கடல்கார கிட்ட.
எந்த சைடு? கடற்கரை கிட்டீங்களா?
ஆ, அங்கே தான் ஓடுங்க.
ஆ இந்த ஊர் பேர் என்னது?
ஏது கல்யாமுடி.
இந்த ஊர் இது பேர் கல்யாணமுடி.
அதை பார்த்து சலுக்கை சலிக்கா சறுக்கு வந்தான் கல்யாமுடி கலக்க வந்தான்.
அங்கே பார்த்து சலுகை. ஆ
அதான் உண்மை. நான் குட்டியா அதான் உண்மை.
ஆ ஆமாம்,
நீங்கள் படிச்சதுங்க தானே, பின்ன படிக்காதவங்களுக்கு எப்படி எப்படி போகணும் எப்படி வரணும்னு கேட்குறீங்களே. ஸ்கூல் பசங்க என்ன படிச்சுங்க?
அங்கே இருக்குது ஸ்கூலு.
தோகுதி ஸ்கூலு.
போ.
சரி, நாங்கள் கடல்கார கிட்ட.
கடலுக்கார கிட்ட அண்ணாண்ட இருக்குது உங்களுக்கு ஸ்கூல் அண்ணாண்ட.
சரி சரி.
நான் சொல்லலை, காவா மாரி போச்சு.
ஆ
அது போ அது போய் மாட்டிக்கிறாங்க மேலே மட்டும். அவங்க பெரியவங்க போய் அந்த காவால் மடக்கலாமா?
ஆ
இசுக்க முடியல. சி பிஷின் இல்லை, அந்த பிஷினை தொடத்து பிறகு தான் இஷ்டம் அவங்கள.
ஆ ஆ
நாங்கள் மேலே வெளியேண்ணா சொல்லு.
ம்
ஆ நடக்கிறா நேரா வா. என்னடா இதுக்கு மேலே யாரையும் கடிக்கக்கூடாது. நீ வா வா சொல்லு. நாட்டை கொடுத்து அனுப்பிச்சுக்கிறாங்க அவங்க நாட்டு ஸ்கூல் பசங்க கூட அங்கே தான் போட்டு மண்ணு மீனுங்க. சத்தியமாக மண்ணு மீன் கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி மொத்தமாக தீ போடாத, கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி மண்ணு மீன் எடுங்க.
டேய், ஸ்டவ் சீட்டர்லாம் இருக்குடா உள்ள. என்ன காட்டுங்க அது விடுங்க.
அன்பு பாத்தியா மூட்டி போட்டு வந்தானே அந்த பையன்.
யாருன்னு தெரியாதுங்க, நாங்கள் வேணா கண்டுபிடிச்சி வேணா காட்டுறோம்.
மம்பாக்கு மல்றா போட்டு விஷம் இல்லடா அது.
நீ நீங்கள் நீங்கள் போடுங்க.
ஐயா, உங்க பேர் என்ன?
எடுக்காத. என் பேர் சின்னவந்தாயா, எங்கள் அப்பா பேர் போட்டு அர்ஜுனன். சொல்லு. ம் சொல்லுவ.
உங்க உங்க பேரு சின்னகுந்தாயா? உங்க அப்பா பேர் அர்ஜுனாவா?
ஆ சரிப்பா.
எப்படி இருக்குங்க அந்த டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஒன்றும் மீறியப்பா. அன்பு மூட்டி போட்டு வந்தேன் பாத்தியா?
ஆ பார்த்தோம் பார்த்தோம், இப்போ போயிட்டு வந்தாங்க.
ஆ மம்பாக்கு தான் கொடுத்தேன்.
ஓ அப்படிங்களா?
அதான் வந்த பாரு என் மண்டை பாரு
மண்டே கட்டுறேன்.
எப்படி தெரிஞ்சா?
டங் டங் தேங்காய் சவுண்டு.
ஆ அதான் மம்பாக்கு தான்.
ஓ அப்படிங்களா? ஏய் சரி, ஸ்ட்ராங் ஆயா, சூப்பர் ஆயா, அப்படிதான் இருக்கணும்.
அதான் முன்னு மீங்குது. ஆ அதான் உண்மை.
ம் பாருங்க, என்னதான் சொன்னோம்
விஷம் கொடுக்கல, மம்பாக்கு தான் கொடுக்குறேன்.
சரி சரி.
முன்னு மீன் எப்ப சத்தியமா முன்னு இந்த மாதிரி விஷம் கொடுக்குறேன். அந்த எந்த கடையில் வேணாலும் இருக்குது மம்பாக்கு.
இருக்குது அது.
கொட்டை பாக்கு கிடையாது.
ஆ பார்க்காது. ஆ பாக்கு போடக்கூடாது பாட்டி.
பாக்கு தான். ஏய் பாக்கு பாட்டினா கூட சுகர் பிபி இருக்காது. ரெண்டு பாக்கு பாடக்கூடாது.
அது சரி.
ஐயா ஐயா அன்பு மூட்டி போட்டுங்க வரல, அவனுக்கு மம்பாக்கு தான் கொடுத்தேன்.
ஆ வந்தான்.
என்னன்னு தெரியல, அது அந்த வீட்டுல இருக்காங்க.
சரி சரி.
வந்தவொடனே அதான் மம்பாக்கு போட்டு முள்ளு வெளியே இறங்கி வா.
அது உள்ள
யாரா என்னண்டு வா நில்றபடி
முடியுமா? வழி இருக்கா?
வெயிக்குதுடா.
அது அதோ பில்டிங் இருக்குது, அது உள்ள இருக்குதா?
ஆ கீது அந்தாண்டே
ஆ ஆ ஆ
அது பணம் பாருங்கள, அதான் லாஸ்ட்டு. அதோட நம்ம பசங்க மற்ற பேர் பசங்க ஸ்கூலில் தான் போகணும்.
ஆ போக முடியுமா உள்ள? ஆ ம் ம் ஏய் ஊத்தாரா?
எங்கள் அப்பா எழுதி கொடுத்தாரா? அர்ஜுன் எங்கள் அப்பா எழுதி கொடுக்கல. ஆ எங்க போக சொன்னாரு?
தெரியலையா?
ஏய் வாங்க பச்சை நீ நீ படிச்சுவேன்.
ம்
ஸ்கூல் பசங்களாம் அங்கே தான் சேர்த்துக்காரு அப்பா.
ஆ ஆ வரீங்களா அங்கே உள்ள?
எங்கள் அப்பாவோட அர்ஜுனை சொல்கிறீ பின்ன.
அது உள்ள போக முடியும்
அன்பு மூட்டி போட்டுங்க வந்தானே பார்த்தே இல்லையா?
பார்க்கல.
அன்பு ஏய் மூட்டி போட்டுங்க வந்தானே.
சரி, அது உள்ள போயிட்டு வரோம் நாங்கள்.
ஏய் நீ சொல்லாத பாரு. அன்பு மூட்டி போட்டுங்கன்னு வரல, ம மம்பாக்கு கொடுத்தேன்.
சரி வந்தோம். சரி
அதோ போல இங்கே மம்பாக்கு தான் போட்டு மீன் இது பாரு.
சரி.
விஷம் இல்லை.
சரி.
மம்பாக்கிட்டா போட்டு மீன் மூட்டி போட்டு வந்தேன் நான் அன்பு பார்க்கலையாப்பா?
ம்.
அன்பு இறங்கி வா. நாகந்திரங்கெல்லாம் பூச்சி இறங்கி வா. பூனை குச்சி ஈசாத்து பாரு, காட்டு போய் இடம்.
காட்டு பையன்.
யாரையும் கடிக்காத, அதான் உண்மை. அப்பா அர்ஜுன, என் புள்ள ராமகிருஷ்ணன் வணங்கமடி ஸ்கூல் பசங்க. என்ன ஒரு ராமுங்க படிக்க தெரியுங்க?
நாங்களா மெட்ராஸு.
ஆ மெட்ராஸா?
ஆ
ஓட்டி பாரு, மெட்ராஸில் போய் படிக்கிறேன்னு சொல்லாதடா. சொல்லுப்பா. ஆ முன்னேற பாரு மறந்தாக்க. ஆ சொல்லு, வச்சா கூட உங்களுக்கு.
பயமா இருக்கு. அது உள்ள இல்ல.
அது எனக்கு தெரில கைஸ். பார்த்தீங்கன்னா சேர்.